வணக்கம், இது வாணிப செட்டியார் மணமகளோட விவரங்க. திருப்பூர் மணமகள். ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்னம் சுத்தமாக இருக்குது. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அதாவது சுத்த ஜாதகம். நவாம்ச கட்டம் நவாம்ச கட்டம் சுத்தமாக சுத்தமாக இருக்குங்க. தோஷமெல்லாம் எதுவும் கிடையாது. பேர் வந்து மோகனப்பிரியா. அப்பா பேர் சுப்பிரமணியம், அம்மா பேர் பூங்கொடி. இருபது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிறந்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காங்க. ஐப்பசி மூணு பத்து நாற்பத்தஞ்சு பிஎம், திருப்பூர். நட்சத்திரம் பூரம் ரெண்டாவது பாதம். அதிபதி சிம்மம், மிதுன லக்னம். பயோடேட்டா பார்க்கலாங்க. எம்காம் படிச்சிருக்காங்க வாணிப செட்டியார். உடன் பிறந்தோர் ரெண்டு பேர். அண்ணன் சுரேஷ்குமார், பூபதி. ஒரு அண்ணன் திருமணம் ஆயிடுச்சுங்க. பூபதி திருமணம் ஆகலை. இவங்களுக்கு கோத்திரம் மாங்களுடைய மகரிஷி கோத்திரம், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, குமாரபாளையம் சக்தி, இதுதான் குலதெய்வம். சொந்த வீடு இருக்குங்க, காளிமனை உள்ளது. நல்ல குணமுள்ள குடும்ப பாங்கான அரசு வேலை உள்ள வாணிப செட்டியார் மணமகன் தேவை. இவங்களுக்கு பொருந்துற நட்சத்திரம்னு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, உத்திரம், உத்ராடம், கார்த்திகை, திருவாதிரை, மகம், உத்திராடம், சதயம், ரேவதி நட்சத்திரம் பொருந்தும். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்பா வந்து பார்த்திங்கன்னா பிடிஓஓ ரிட்டையர்டு, பஞ்சாயத்து யூனியனில். இப்போ இவருக்கு வாணிப செட்டியார் மணமகன் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அரசு வேலை அல்லது ஐடியில் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிறந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருக்கிற வரன் இருந்தால் கான்டாக்ட் பண்ணலாம்.